வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை ஜனாதிபதி செயலகத்தில் சத்திய பிரமாணம் செய்து
அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள். மக்களாட்சி.
ශ්‍රී ලංකාවේ දේශය තුළ වෙනම රජයක් පිහිටුවීමට කෙලින්ම හෝ අන්‍යාකාරයකින් ශ්‍රී ලංකාව තුළදී හෝ ඉන් පිටතදී ආධාර දීම, අනුබල දීම.
கொண்டனர். புதிய அமைச்சரவையில் 21 பேருக்கு மட்டுப்படுத்தப்பட்டு பாதுகாப்பு, நிதி, திட்டமிடல், பொருளாதார அபிவிருத்தி மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு என்பன
සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවට සහ නීතියට අනුකූලව අවංකව ඉටු කරන බවටද ශ්‍රී ලංකා ජනරජයට පක්ෂ
ஜனாதிபதி பொறுப்பின் கீழ் ஒதுக்கப்படுகின்றது. புதிய அரசாங்கத்தின் பிரதமராக ஹரிணி அமரசூரிய பதவிப்பிரமாணம் செய்து கொண்டார்.
කාර්ය සහ කර්තව්‍ය ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවට සහ නීතියට අනුකූලව අවංකව ඉටු කරන බවටද ශ්‍රී ලංකා ජනරජයට.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பாதுகாப்பு, நிதி, திட்டமிடல், பொருளாதார அபிவிருத்தி, டிஜிட்டல் பொருளாதார அமைச்சர். ஹரிணி அமரசூரிய பிரதமர், கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர்.
අධිකරණ සහ ජාතික ඒකාබද්ධ අමාත්‍යාංශ ධුරයෙහි කාර්ය සහ කර්තව්‍ය ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවට සහ නීතියට අනුකූලව
விஜித ஹேரத் மற்றும் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர். பேராசிரியர் சந்தன அபேரத்ன பொது நிர்வாக, மாகாண சபைகள், உள்ளூராட்சி அமைச்சர். சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர்.
සරෝජා සාවිත්‍රි පෝල්රාජ් යන මම පාලනා සහ අමාත්‍ය ධුරයෙහි කාර්ය සහ කර්තව්‍ය ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවට සහ නීතියට අනුකූලව අවංකව ඉටු කරන බවටද ශ්‍රී ලංකා ජනරජයට පක්ෂපාත වන බවටද මාගේ උපරිම ශක්ති ප්‍රමාණයෙන් ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද ගෞරව බහුමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා කරනු ලැබේ.
சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மகளிர் சிறுவர் விவகார அமைச்சர். லால்காந்த் விவசாயம், கால்நடை வளங்கள், காணி, நீர்ப்பாசன அமைச்சர். அனுர கருணாதிலக நகர அபிவிருத்தி, நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர். ராமலிங்கம் சந்திரசேகர் கடத்தொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர். பேராசிரியர் உபாலி கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர். சுனில் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அமைச்சர்.
වාරිමාර්ග අමාත්‍ය ධුරයෙහි කාර්ය සහ කර්තව්‍ය ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවට සහ නීතියට අනුකූලව අවංකව ඉටු කරන බවටද ශ්‍රී ලංකා
விஜயபால பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர். பிமல் ரத்நாயக்கா போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள், சிவில் விமானத்துறை அமைச்சர். பேராசிரியர் ஹனிது சுனில் புத்தசாசன சமய கலாச்சார அலுவல்கள் அமைச்சர்.
ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද ගෞරව බහුමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා දෙමි.
நலிந்த ஜயதிஸ்ஸ சுகாதார வெகுஜன ஊடக அமைச்சர்.
பதவிக்கான கடமைகளை
வித்யாரத்ன பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர்.
இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியல் சட்டத்திற்கும் இணங்க பற்றுறுதியோடு புரிவேன் என்றும் இலங்கை குடியரசுக்கு விசுவாசமுள்ளவனாக இருப்பேன் என்றும்.
குமார கமகே இளைஞர் விவகார அமைச்சர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர். வசந்த சமரசிங்க வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர்.
කවි ගල ගැන්වීම් අමාත්‍ය ධුරයෙහි කාර්ය සහ කර්තව්‍ය ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවට සහ නීතියට අනුකූලව අවංකව ඉටු කරන බවටද ශ්‍රී ලංකා ජනරජයට පක්ෂපාතී වන බවටද.
கிரிசாந்த் அபேசேன விஞ்ஞான தொழில்நுட்ப அமைச்சர். அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தொழில் அமைச்சர். ஜெயக்கொடி வலுசக்தி அமைச்சர். தம்மிக்க சுற்றாடல் அமைச்சர். திடீரென பரவிய மர்ம காய்ச்சல் வடக்கில் தனிமைப்படுத்தப்பட்ட இராணுவ முகாம். மன்னார் விடத்தல் தீவு இலங்கை இராணுவ ஆட்சேர்ப்பு பயிற்சி பாடசாலையில் பயிற்சி பெற்று வரும் பயிற்சி படையினருக்கு மூளைக்காய்ச்சல் பரவியுள்ளதன் காரணமாக அதன் பயிற்சிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது.
இதே நேரத்தில் வைத்திய அதிகாரியின் மேற்பார்வையின் கீழ் முகாம் தனிமைப்படுத்தல். இலங்கை இராணுவத்தின் ஊடகப் பிரிவு இதனை உறுதிப்படுத்துகின்றனர். கடந்த நவம்பர் 11ஆம் தேதி முதல் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த ஆட்சேர்ப்பு சிப்பாய்களுக்கு மூளைக்காய்ச்சல் அறிகுறி காரணமாக சிகிச்சைக்காக அனுப்பப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது 25 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் ஒருவர் கடுமையாக பாதிக்கப்பட்டமையினால் அவர் மேலதிக சிகிச்சைக்காக அங்கோட தேசிய தொற்று நோய் தடுப்பு நிறுவனத்துக்கு மாற்றப்பட்டுள்ளார். மேலதிக சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாக இராணுவ ஊடகப் பிரிவு அறிவிக்கின்றது. ஒரு வகை மூளைக்காய்ச்சல் பரவுவது தொடர்பாக தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவும் இந்த செய்தியை உறுதிப்படுத்தியிருக்கின்றனர். பிரிவினவாத அரசியலுக்கு முற்றுப்புள்ளி புதிய அமைச்சர்கள் முன் அனுரகுமார திசாநாயக்கா பெருமிதம்.
තමයි සැප්තැම්බර් මාසයේ 21 වෙනිදා සිදු වුණේ. දීර්ඝ කාලයක් අපේ රට ගමන් කරමින් තිබුණු මාවත තීරණාත්මක ලෙස වෙනස් කිරීම සඳහා ජනතාව විසින් සැප්තැම්බර් මාසයේ 21 වෙනිදා තීන්දුව කරනු ලැබුණා.
இலங்கை வரலாற்றில் அரசியல் வரைபடம் மாற்றமடைந்திருப்பதாகவும் பிரிவினை அரசியல் இனியும் தேவையில்லை என்பதை இந்த தேர்தல் நிரூபித்திருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அறிவிக்கின்றார். ஜனாதிபதி செயலகத்தில் புதிய அமைச்சரவை ஜனாதிபதி தலைமையில் பொறுப்பேற்றுக் கொண்டனர்.
ඉන් අනතුරුව ලැබුණු පාර්ලිමේන්තු මැතිවරණයේදී අප විශ්වාස කරනවා සැප්තැම්බර් මාසයේ 21 වෙනිදා ගනු ලැබූ තීන්දුව
இதையடுத்து புதிய அமைச்சரவையில் முன்னிலையில் உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு சொல்கின்றார். பொது தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்திக்கு பலமான ஆணையை வழங்கிய அனைத்து மக்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள்.
තවත් ශක්තිමත් කරමින් අප කෙරෙහි මේ රටේ පොදු ජනතාව විශ්වාස තබා ගන්නවා.
பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளையும் அபிலாசைகளையும் நிறைவேற்றுவது அரசாங்கத்தின் பிரதான பொறுப்பு.
විශේෂයෙන්ම මේ නව පරිවර්තනය සඳහා අපේ රටේ ජනතාව උද්‍යෝගී සහ උනන්දුවෙන් සහභාගී වුණු බව අපි කවුරුත් දන්නවා.
அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள வரம்பற்ற அதிகாரத்தை பொறுப்புடன் கையாள வேண்டும். மக்களின் கடின உழைப்பு மற்றும் எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் வெற்றியடை செய்யும் வகையில் நல்லாட்சி இருக்க வேண்டும். நாட்டில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பெரும்பான்மை அதிகாரம் ஆட்சியாளர்களுக்கு கிடைத்தது.
ලංකා ඉතිහාසයේ දේශපාලන සිතියම නිරන්තරයෙන් ඉල්ලලා තිබුණේ
அதிகாரத்தினூடாக மக்களின் தேவைகள் நிறைவேற்றுவது அரசாங்கத்தின் பிரதான நோக்கம்.
උතුරට එරෙහි දකුණේ දේශපාලනයක්, දකුණට එරෙහි උතුරේ දේශපාලනයක්.
மக்கள் வழங்கியிருக்கும் அதிகாரமானது பொறுப்பு வாய்ந்தது, மக்களுக்காக பொறுப்புள்ளது. எந்த ஒரு அதிகாரம் வழங்கப்பட்டாலும் அதில் பொறுப்புடன் செயற்பட வேண்டும்.
එහෙම නැත්නම් එක් එක් ජන කණ්ඩායම් අතර සැකේ, අවිශ්වාසය, ක්‍රෝධය වර්ධනය කරන දේශපාලනය.
வெற்றி பெரியது, அந்த வெற்றிக்காக நம்மீது சுமத்தப்பட்ட பொறுப்புகள் சமமானவை. பிரிவினை அரசியல் இனியும் தேவையில்லை என்பதை இந்த தேர்தல் நிரூபித்திருக்கிறது.
හැබැයි අපි හිතනවා මේ මැතිවරණ ප්‍රතිඵලය මුළුමනින්ම පෙන්නුම් කරන්නේ තවදුරටත් අපේ රටට බෙදීමේ දේශපාලනය වළංගු නොවන බව.
இலங்கை அரசியல் கலாச்சாரம் நீண்ட காலமாக வடக்கையும் தெற்கையும் எதிராகவும் அதற்கு நேர்மாறாகவும் நிறுத்தும் முயற்சிகள் வரையறுக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் பிளவுபடுத்தும் அரசியல் இனி ஆட்சியும் செய்யாது என்பதை இந்த தேர்தல் காட்டுகின்றது.
උතුරෙත් දකුණෙත් නැගෙනහිරත් බටහිරත් පොදු ජනතාවගේ අභිලාෂයන්
இது அனைத்து மக்களின் அபிலாசைகளையும் வெற்றிகரமாக ஒரே மையத்தில் கொண்டு வந்துள்ளது.
එකම කේන්ද්‍රයකට ගොනු කර ගැනීම සඳහා මෙම මහ මැතිවරණය සමත් වී තිබෙනවා.
இதன் பின்னர் நாம் வெற்றிகரமான முறையில் அனைத்து வேலை திட்டங்களையும் முன்னெடுப்பதற்கு எதிர்பார்த்திருக்கின்றோம். ஜனாதிபதி அனுரகுமாரவின் கையொப்பத்துடன் தமிழில் வெளியான அறிக்கை உண்மை தகவல். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினால் வெளியிடப்பட்ட சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் அறிக்கை போலியானது என்று சொல்லப்படுகின்றது. போரின் போது உயிர் நீத்தவர்களை நினைவு கூறுவது தொடர்பில் இந்த ஊடக அறிக்கை சொல்லுகின்றது. கடந்த காலங்களில் போரின் போது உயிர் நீத்தவர்களை நினைவு கூறுவதில் தமிழ் சமூகம் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வந்ததாக அந்த அறிக்கையில் சொல்லப்படுகின்றது.
எனினும் இந்த ஆண்டு தொடக்கம் அவ்வாறு எந்தவித தொந்தரவுகளுமின்றி நினைவுகூர சந்தர்ப்பம் ஏற்பட்டுள்ளதாக அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த அறிக்கை தொடர்பாக அரசாங்கம் தரப்பு எவ்வித அதிகாரப்பூர்வ தகவலும் வெளியிடப்படவில்லை. குறித்த அறிக்கை போலியானது என்றும் மக்கள் விடுதலை முன்னணி கட்சியின் ஊடக தரப்பு சொல்கின்றது. இந்த போலியான அறிக்கை தொடர்பில் தேசிய ஊடகங்கள் எவையும் தகவல்கள் வெளியிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அந்த அறிக்கையில் நீண்ட நெடிய காலமாக தமது சுதந்திரத்துக்காக போராடி பல்லாயிரக்கணக்கான உயிர்களை இழந்து வாழ்ந்து வரும் தமிழ் மக்கள் போரின் போது உயிர் நீத்த உங்களின் பிள்ளைகள், பெற்றோர்கள், நண்பர்கள், உறவுகளை இந்த மாதத்தில் பல இன்னல்களுக்கு மத்தியில் வணங்கி வைத்திருக்கின்றீர்கள். இந்த ஆண்டு தொடக்கம் இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்காக உயிர்கொடை தியாகம் செய்தவர்களை நீங்கள் எந்தவித தடைகளும் இன்றி நிம்மதியாகவும் பாதுகாப்பாகவும் நினைவு கூற முடியும் என்பதாக அந்த அறிக்கை கடந்து செல்கிறது. இது போலியான அறிக்கை. புதிய அமைச்சரவையில் இஸ்லாமியர் ஒருவருக்கும் இடமளித்திருக்கலாம். புதிய அமைச்சரவையில் கல்விமான்கள், புத்திஜீவிகள் இடம் பிடிப்பு, தமிழர் இருவருக்கு இடம், இஸ்லாமியர் ஒருவருக்கும் இடம் அளித்திருக்கலாம். மேற்கொண்ட கருத்தினை மூத்த ஊடகவியலாளர் சிவ ராமசாமி தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். விமான சேவைகள் ரத்து. கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வரும் விமானங்கள் சிலவற்றில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சில விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. 3 விமானங்களில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதனால் பல விமானங்களின் சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும் ஏனையவை தாமதமாகவும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அறிவிக்கின்றது. எந்த ஒரு விமானமும் அதன் விமான பயணத்தை முடித்த பிறகு தொழில்நுட்ப மதிப்பீட்டு சோதனைக்கு உட்படுத்தப்படும் என்றும் குறிப்பிட்ட சில விமானங்களில் மேற்கொள்ளப்படும் தொழில்நுட்ப பராமரிப்பு பணிகளுக்கு சிறிது கால அவகாசம் தேவைப்படுகின்றது. இந்த 3 விமானங்களும் தொழில்நுட்ப பராமரிப்பு பணிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக பேச்சாளர் அறிவிக்கின்றார். குறித்த விமானங்களில் பயணிக்கும் பயணிகளுக்கு அறிவிக்க ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நடவடிக்கை எடுத்திருப்பதுடன் இந்த விமானங்களின் ஊடாக குறித்த இடங்களுக்கு கொண்டு செல்ல விரும்பும் பயணிகள் மாற்று விமானங்கள் மூலம் அனுப்பவும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நடவடிக்கை எடுத்திருக்கின்றனர். இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் 193 ரூபா, கனேடியன் டாலர் 211 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 314 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 222 ரூபா, ஸ்டீலிங் பவுண்ட் 376 ரூபா, சுவிஸ் பிராங்க் 336 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 296 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 775 ரூபா, குவைத் தினார் 949 ரூபா, ஓமான் ரியால் 758 ரூபா, கட்டார் ரியால் 80 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 77 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 79 ரூபா.
தேசிய மக்கள் சக்தியிடம் நாம் கற்றுக்கொள்ளப்பட வேண்டிய அரசியல். தேசிய மக்கள் பட்டியலில் 18 பேர் தேசிய பட்டியலை பெற்றனர். தேர்தலில் தோற்ற வரும் போய் எனக்கு வாய்ப்பு தர வேண்டுமென்று சண்டை பிடிக்கவில்லை. 18 பேரில் 2 பேரை தவிர மற்ற எல்லோரும் புதியவர்கள். 18 தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர்களில் 9 பேர் பேராசிரியர்கள், மிக உயர் பதவியும் அனுபவமும் வாய்ந்த பொறியியலாளர்கள், பட்டய கணக்காளர்கள், வைத்தியர்கள். மிச்சம் 9 பேரில் ஒரு ஒலிம்பிக் மாற்றுத்திறனாளி உள்ளடக்கம். 18 தெரிவுகளில் ஒன்று கூட பொருத்தமில்லாத தெரிவு என்று சொல்ல முடியாது. எந்த பின்புலமும் இல்லாத சாதாரண மக்களை பெருந்தோட்ட லயன்களிலிருந்து சாதாரண பெண்களை கூட வேட்பாளராக நிறுத்தி வெற்றி பெற்ற பெருமை தேசிய மக்கள் சக்தியை சாரும். தமிழ் பெண்கள் 3 பேர் பாராளுமன்ற உறுப்பினர்களாகி உள்ளனர். அதுவும் தனிச்சிங்கள கோட்டையில் ஒரு தமிழ் பெண் எம்பி ஆகியிருக்கிறார். அந்த பெண் வேட்பாளர் ஆகவில்லை. கட்சியில் பல வருடங்கள் செயற்பட அனுமதித்து நேர்மையாக வாய்ப்பை கொடுத்த பாராளுமன்ற உறுப்பினராக்கியிருக்கிறார்கள். முன்பெல்லாம் நமது அமைச்சர்களினது சிங்கப்பூரின் அமைச்சர்களினதும் கல்வியை ஒப்பிட்டு நாமே கேலி செய்வோம். இந்த முறை அதற்கான தேவைகள் இல்லை. குடும்ப அரசியல், வேலை தருகின்றோம், ரோட்டு கிரவல் போட்டு தருகின்றோம் என்றெல்லாம் போலி அரசியல் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கின்றது. சிங்கள புத்திஜீவிகள் மாற்றம் என்று தேடி கடைசியில் ஒரு உருப்படியான மாற்றத்தை உருவாக்கியிருக்கின்றார்கள். அவர்களது மாற்றத்துக்கு சமமாக நம்மை தயார்படுத்த வேண்டும் என்று ஜனாதிபதி தேர்தல் முடிந்தவுடன் குறிப்பிட்டிருக்கின்றார். அனுரகுமார அரசாங்க அமைச்சரவையில் 2 தமிழ் அமைச்சர்கள். இலங்கை புதிய அமைச்சரவையில் இன்று தமிழ் 2 அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். ராமலிங்கம் சந்திரசேகர், சரோஜினி சாவித்ரி போல்ராஜ் ஆகியோர் இவ்வாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். கடத்தொழில், நீரியல் வளல், கடல் வளங்கள் அமைச்சராக ராமலிங்கம் அவர்களும், மகளிர் சிறுவர் விவகார அமைச்சராக சரோஜினி சாவித்திரி போல்ராஜ் அவர்களும் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். பதுளை செங்கலடி பிரதான வீதியின் பசறை 13ஆம் கட்டை பகுதியில் பாரிய மண்சரிவு ஏற்பட்டுள்ள காரணமாக குறித்த வீதியுடான போக்குவரத்து முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த மண் சரிவினை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். இதே நேரத்தில் பசறை லுணுகல வீதியில் பாரிய நிலச்சரிவு ஏற்பட்டு வீதியில் நிறுத்தப்பட்டிருந்த 3 முச்சக்கர வண்டிகள் சேதம். பதுளை பசறை லுணுகலை A5 வீதியின் 13ஆம் கட்டை பகுதியில் இன்று அதிகாலை 2:55 அளவில் ஏற்பட்ட பாரிய நிலச்சரிவின் காரணமாக பதுலிருந்து பிபில, மட்டக்களப்பு, மொனராகலை, அம்பாறை, மகாஓயா பகுதிகளுக்கான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டிருக்கின்றது. நாளாந்த கடமைகளில் ஈடுபடுவோரின் சகல செயற்பாடுகளும் ஸ்தம்பிதம்.
வகுப்புக்கு கட்டடித்த மாணவிகள் மீது ஆசிரியர்கள் தாக்குதல், மாணவி உயிரிழப்பு, இலங்கையில் நடந்த அதிர்ச்சி. பாடசாலையில் 2 ஆசிரியர்களின் தாக்குதலால் தலையில் காயம் ஏற்பட்டு ராகமபோதன வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த வென்னப்புவ பிரதேச பாடசாலையைச் சேர்ந்த 16 வயது சிறுமியொருவர் உயிரிழந்திருக்கின்றார். அவர் 3 மாதங்களுக்கு மேலாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்திருக்கின்றார். ரமிசா வயது 16 என்ற மாணவியை உயிரிழந்திருக்கின்றார். ஆயா வென்னப்புவ மகா வித்தியாலயத்தில் 10ஆம் தரத்தில் கல்வி கற்று வருகின்றார். ஆகஸ்ட் 9ஆம் தேதி வென்னப்புவ மகா வித்தியாலயத்தில் இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருந்தது. வகுப்பறையிலிருந்து வெளியேறிய மேற்படி மாணவியும் 2 நண்பிகளும் திரும்புவதற்கு 2 நிமிடங்களுக்கு மேல் எடுத்துக்கொண்டதற்காக ஆசிரியர்கள் தண்டித்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. தாமதம் குறித்து முரண்பட்ட பதில்களை கூறியதன் அடிப்படையில் குற்றம் சாட்டி ஆசிரியர்கள் அவர்களை அடித்ததாகவும் மண்டியிடச் செய்ததாகவும் சொல்லப்படுகின்றது. வகுப்புக்கு பொறுப்பான ஆசிரியை மாணவிகள் மூவரையும் கையினால் தாக்கியதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வருகின்றது. பின்னர் பாடசாலையின் பிரதி அதிபரும் சம்பவம் தொடர்பில் விசாரித்து உயிரிழந்த மாணவியின் முகத்தில் கையால் தாக்கி வெயிலில் மண்டியிடச் செய்துள்ளார். பின்னர் உயிரிழந்த மாணவி மயக்கமடைந்துள்ளார். இதையடுத்து ஆசிரியர்கள் இருவரும் மாணவியை வகுப்பறைக்கு அழைத்து சென்று மேசையில் படுக்க வைத்து பெற்றோரை அழைத்துள்ளனர். தாம் பாடசாலைக்கு சென்றபோது மகள் சுயநினைவின்றி இருந்ததாக பெற்றோர் தெரிவிக்கின்றனர். பெற்றோர் மாணவியை மாரவில வைத்தியசாலையில் அனுமதித்தனர். ராகமப்போது வைத்தியசாலையில் நடத்தப்பட்ட உயிரிழந்த மாணவியின் பிரேத பரிசோதனை அறிக்கையின் அடிப்படையில் மூளையில் உள்ள நரம்பு வெடித்து அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டதன் காரணமாக ஏற்பட்ட சிக்கலில் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக 2 பெண் ஆசிரியர்கள் போலீசார் நடத்திய விசாரணையில் 20 நிமிடங்களுக்கு மேலாக மாணவிகள் காணாமல் போயிருந்ததாகவும் அவர்களிடம் வினவிய போது முன்னுக்கு பின் முரணாக கூறியதன் அடிப்படையில் மாணவிகள் கால்களில் அடித்து மண்டியிட வைத்ததாக ஆசிரியர் குறிப்பிட்டிருக்கின்றார். 39 மற்றும் 57 வயதுடைய 2 ஆசிரியர்கள் முதலில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். பின்னர் அவர்கள் செப்டம்பர் மாதம் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். ஆனால் நவம்பர் 13ஆம் தேதி மாணவியின் உயிரிழப்பை தொடர்ந்து நவம்பர் 14ஆம் தேதியன்று மீண்டும் கைது செய்யப்பட்டனர். போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் 311 மில்லியன் ரூபா நஷ்ட ஈடு கிடைத்தது. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனு தொடர்பில் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட உத்தரவுக்கமைய 311 மில்லியன் ரூபா நஷ்டஈடு சட்டமா அதிபரின் காரியாலயத்துக்கு கிடைத்திருப்பதாக சட்டமா அதிபர் உயர்நீதிமன்றத்தில் அறிவிக்கின்றார். சம்பவம் தொடர்பில் அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சட்டம் அதிபர் சார்பில் செலிட்டர் இதனை நீதிமன்றத்துக்கு அறிவிக்கின்றார். அடுத்த அமர்வில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட்ட விதம் குறித்தும் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டாம். பின்னர் சம்பந்தப்பட்ட மனுவை பிப்ரவரி 27ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவு. தொடர்புடைய மனுக்கள் முருது பெர்னாண்டோ, எஸ் துரைராஜா மற்றும் நவாஸ் 3 பேர் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வுகள் முன் அழைக்கப்பட்டிருக்கின்றது.